சரி, வரட்டுங்களா? அடங்கப்பா, முடிஞ்சது. இதை எங்க வைக்கலாம்?
இந்தாங்க சார், உங்களுக்கு gift கொடுக்க மறந்துட்டேன்.
அடேங்கப்பா, என்ன விஷயம்?
கைய காட்டுங்க, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க. கைய காட்டுங்க, உங்க அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கோங்க. கைய காட்டுங்க, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க. கைய காட்டுங்க.
சுவாமி, என் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
உனக்கு விளைச்சல் நல்லா தானே இருக்கு. இப்போ உனக்கு வேற என்ன தெரிஞ்சுக்கணும்?
எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா கடவுள் எப்ப எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு?
அதுக்கான காலம் கூடி வந்துருச்சு. தீபாவளிக்கு பெரிய Lottery அடிக்க போகுது.
அப்படியா?
அதிர்ஷ்டம் வரப்போகுது. உன்னோட எல்லா பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்க போகுது.
ரொம்ப நன்றி சுவாமி, சந்தோஷமா இருக்கு. தர்ஷ் கண்ணா, டேய் தர்ஷ், இங்க பாரு தர்ஷ், எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பேக் பண்ணு.
ஏன், என்னாச்சு?
இங்க பாரு, ஆக்ஸ்போர்டோ கிக்ஸ்போர்டோ எந்த யூனிவர்சிட்டியில அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறியோ அங்க போட்டுரு. அது மட்டும் இல்ல, ஃபீஸ பத்தி கவலைப்படாத, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்.
எந்த கனவு உலகத்துல இருக்கீங்க?
கடவு இல்ல, இந்த தீபாவளிக்கு எனக்கு Lottery அடிக்க போகுது. Bumper lottery, bumper.
இந்த Lottery எல்லாம் ஒண்ணும் இல்ல. மனுஷன் கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும்.
அட இவ ஒருத்தி
இது என்ன புது பழக்கம்னு தெரியல.
என்ன பேசுறா? Lottery அடிக்கிட்ட வச்சுக்கிறேன். லக்ஷ்மி வாசல் வழியா தான் வருவாளாம், அதனால தான் இந்த கிளீனிங் வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு அடுத்த நாளே உங்களுக்கு பணம் கிடைச்சிரும், சரியா? எனக்கு அந்த ரெட் கலர் டிராக்டர் தான் வேணும். அதையே புக் பண்ணிருங்க. பிரமாதம். கண்ணா, வாசல்ல ஏணி வைக்க கூடாதுன்னு நான் உனக்கு எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன்ல. வர லக்ஷ்மி திரும்ப போயிடுவா, புரிஞ்சுதா?
என்னப்பா நீங்க இந்த காலத்துல இதெல்லாம் நம்புறீங்க?
முதல்ல கீழே இறங்கு, வா.
அப்பா,
இப்போ ஓபன் ஆக போகுது. இந்தா, இதை தொட்டு கொடு. அட, நீ தானே என் வீட்டு லக்ஷ்மி? ஆ?
ஓப்பன் ஆகு, ஓப்பன் ஆகு, ஓப்பன் ஆகு. 8 8 8 5 7 வரட்டும், 7 வரட்டும். அட கடவுளே! 8 வரட்டும், 8 வரட்டும். 8 வந்துருச்சு. கோடி ரூபாய் வந்துருச்சு, புரியுதா? அடுத்து 5 வந்துரு, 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 வந்துரு. அடுத்து 7. யாரு என்ன தடுக்க முடியாது. அடுத்தது 7. 6. என்ன 6 வந்துருச்சு?
பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்கே. வீடு, வாசல், நிலம், மாடு. அப்புறம் எதுக்கு நமக்கு இந்த Lottery?
ஆனா வந்து
அப்பா, Lottery அடிச்சிருச்சு.
என்ன Lottery?
எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு, அதுவும் 100% ஸ்காலர்ஷிப்ல. இங்க பாருங்க, தங்குற செலவும் சாப்பாடு செலவும் யூனிவர்சிட்டி பாத்துக்கும். அப்படின்னா நம்ம கையில இருந்து எதுவும் செலவு பண்ண வேண்டாம்.
அட்ரஸ் சக்க.
இந்த தடவை லக்ஷ்மி வாசல் வழியா இல்ல, கம்ப்யூட்டர் வழியா வந்திருக்கா.
இததான் சொல்லுவாங்க பம்பர் லாட்டரின்னு. இந்த முறை வேணும்னா பாரு, எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஸ்வீட் பாக்ஸா கொடுக்க போறேன். வா. உண்மையான லாட்டரின்னு எதை சொல்லுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறத மட்டும்தான். ஷார்ட்கட்ல சம்பாதிக்கிறது இல்ல. அதே மாதிரி SAAF ஷார்ட்கட்டை நம்பாது, கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறத மட்டும்தான் நம்பும்.